சாமி வணக்கம். நீங்க எத்தனை நாட்களா திருவண்ணாமலையை girivalam சுத்தி வரங்க ஐயா?
கிட்டத்தட்ட இதுக்கு முன்னால் ஒரு girivalam வச்சு நூற்றி எட்டு நாள் வந்தேன். ரெண்டாவது தடவை ரெண்டு girivalam வச்சு அது ஒரு நூற்றி எட்டு எண்ணிக்கை வச்சு முடித்தேன். அப்புறம் மூணு girivalam வச்சு நூற்றி எட்டு முடித்தேன். இடையில கேப் விட்டு போச்சு. மறுபடியும் இப்போ ஒன்று ஒரு girivalam வச்சு நூற்றி எட்டு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் முடிச்சுட்டு மறுபடியும் கண்டினியூவாக நிற்காம போகணுங்கிறதுல அப்படியே ஆர்வத்தில் வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஐயா மூணு girivalam நூத்தி எட்டு நூத்தி எட்டுன்னு சொல்லிட்டு வச்சா முந்நூறு நாட்களுக்கு மேல வருது ஐயா.
ஆமாம்,
எப்படி ஐயா நீங்க இப்படி girivalam சுத்தி வர்றீங்க?
ஒரு அதாவது சில பேருடைய ஆதரவு எனக்கு அதில் ஒரு மிகப்பெரிய பலம் சார். என்னுடைய ஆதங்கத்தை என்கிட்ட இருக்க ஆர்வம் தூண்டுறதுக்கு காரணமே பக்கத்தில் உள்ளவங்களுடைய ஒரு ஊக்கம் கொடுத்ததில் அந்த ஊக்கம் தான் எனக்கு. ஏன்னா என்னையும் தெரியும் மாதிரி அந்த விஷயம். இப்போ thiruvannamalai தீபம் எவ்வளவு வசதியோ அதே மாதிரி தான் இந்த விஷயத்தில் என்னை சுற்றி உள்ளவங்க எனக்கு கொடுத்த ஆர்வமும் அதை நான் செயல்படுத்தின விதம்.
சரிங்கய்யா, எதுக்கு நீங்க thiruvannamalai இப்படி தினந்தோறும் girivalam சுத்தி வந்துகிட்டு இருக்கீங்க, என்ன காரணம்?
சுருக்கமாக சொல்லப்போனால் sivanadiyarனா அதாவது உழைச்சி பத்து ரூபா சம்பாதிச்சு அவர் படியளவுக்கு முன்னால் இப்படியெல்லாம் இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பான ஒரு விஷயம். ஏன்னா படியளக்கிறதுக்கு முன்னால் இப்படி இருந்தால் கூட எல்லாருக்குமே விருப்பமாக இருக்கு. ரெண்டாவது சாது ஆகிட்டா கூட ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும் சாமி. பொதுமக்கள் மத்தியில் நமக்கு கொடுக்குற தர்மம், அந்த தர்மத்துக்கு நாமளும் ஒரு திருப்பி எதுவும் செய்யலைன்னா இதாவது செய்ய வேண்டாமா, இது செய்யும்போது அவங்க செய்கிற தர்மத்துக்கு நாம் ஒரு ஈடு கொடுத்த மாதிரி. அதனால நானும் சரி வேலை பார்க்க முடியலன்னு கிரிவேலமாவது வந்து அந்த ஆதங்கத்தை கழிச்சுக்கிடலாம். அதில் அவருக்கு நமக்கும் ஒரு ஆறுதல், ஆறுதல் மட்டும் இல்லை, ஒரு நமக்கு ஒரு வரம் கிடைச்ச மாதிரி. அந்த வரத்தை கண்டினியூவாக நிற்காமல் செயல்படுத்துறதும் மற்றவங்களுக்கு அது போய் சேரும்போது யார் என்ன ஏதுன்னு ஒரு விலாசமே அதில் ஒரு மேல் விலாசமே இருக்குது. அந்த மேல் விலாசம் திருவண்ணாமலைக்கு தான் பொருந்தும். அதனால் அதை கண்டினியூவாக நிற்காமல் செய்யணும்னு ஒரு ரொம்ப ரொம்ப பெரிய ஆசை, குபேர ஆசைன்னு சொல்லலாம்.
சரிங்கய்யா, சூப்பர் ஐயா. ஏன்னா திருவண்ணாமலையை girivalam சுத்தி வர்றதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
நிச்சயமாக ஒத்துக்கிறேன் சாமி.
பதினாலு கிலோமீட்டர் அதை தினந்தோறும் சுத்தி வர்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்க மிகப்பெரிய ஒரு மகான் மாதிரி நான் பாக்குறேன்.
நல்லா இருக்கணும்.
அதுக்கப்புறம் நீங்க எத்தனை வருடங்களா ஒரு சாதுவா இருக்கீங்க, சிவனடியாரா இருக்கீங்க?
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துலேருந்தே சாதுவாக இருக்கிறேன். இருந்தாலும் அப்பமெல்லாம் கொஞ்சம் வேலை அங்கங்கே வேலை பார்ப்பேன். ஆனால் கவசாயம் தான் கட்டுவேன், ருத்ராட்சம் தான். ஆனால் சொல்கிறது கிருஷ்ணன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாமி. மகாபாரதத்தை அம்பாளும் கிருஷ்ணன் எப்படியோ கும்பிடுறது சிவனாக இருந்தாலுமே எனக்கு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சாமி. ஏன்னா நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் மகாபாரதம் எல்லாருக்குமே பிடிக்க விஷயம். அதனால் அதில் கொஞ்சம் ஆதி ஆர்வம் அதிகம். ஆனால் கிருஷ்ணனையும் விடுறதில்லை, அம்பாளையும் விடுறதில்லை, சிவனையும் விடுறதில்லை.
துணைவரத்துல.
யாரும் நல்ல எல்லாருமே நமக்கு மிகப்பெரிய என்ன சொல்ல ஒரு அருள் அருள் புரியக்கூடிய நம்ம நம்பிக்கையை பொறுத்து தான் இருக்குது. அதில் நமக்கு கிடைக்கிற ஒரு வரம், அந்த வரத்தை நம்ம க பதிவாக நிற்காமலே இப்போ கிரிவல பாதையில் வந்துக்கிட்டே இருக்கிறோம். எவ்வளோ பேர் அறிமுகமே இல்லாமல் சாமி அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை நம்ம கேட்டால் போதும். அப்போ அந்த ருத்ராட்சம் வந்து ஒரு முகத்தோட ஒரு அடையாளம் தான் அதில் எடுத்துக்காட்டுது. சாமிங்கிற அந்த வார்த்தையை அந்த ஒரு முகம் தான். அதைத்தான் கண்டினியூவாக பண்ணணும்னு சொல்லி நிற்காம செய்யணுங்கிறது என்னுடைய ஆர்வம்.
சாமி, நீங்க தினந்தோறும் girivalam சுத்தி வர்றீங்க.
ஆ
சுத்தி வரும்போது நீங்க என்ன உணர்ந்தீங்க?
உணர்வு எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது சாமி. அந்த சந்தோஷம் சொன்னால் புரியாது, அது போய்கிட்டே இருக்கும். அதில் girivalam வந்தால் தான் அந்த சந்தோஷம் புரியும். ஏன்னா உருவம் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம நமச்சிவாயங்கிறோம். அந்த விஷயம் நம்ம இதில் girivalam வர வர வரத்தான் நமக்கு அது புரியும் சாமி. சொன்னால் மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு அந்த ஒரு அனுபவம் இன்னும் வரல. இருந்தாலும் வர விட்டு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அது வரைக்கும் நீங்களும் கொஞ்சம் எனக்காக வேண்டி வெயிட் பண்ணுங்க. நிச்சயமாக இதில் நம்பிக்கை, த நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் ரெண்டும் கொண்டது தான் உருவமே அந்த உருவம். அதனால கொஞ்சம் எனக்கு இன்னும் படிக்க வேண்டியது இருக்குது. உடனே படித்து முடிக்கிற விஷயம் இல்லை. எனக்கு கிரிவல பாதையில் இன்னும் படிக்கிறதுக்கு எவ்வளவோ இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை, ஏகப்பட்ட நான் படிக்க படிக்க முடியாத இன்னும் அடுத்த ஜென்மம் வந்தாலும் இதை படிக்கணுங்கிற ஆர்வம் தான் எனக்கு இருக்கு. சாதுவாகவே படிக்கணுங்கிற ஆசை தான் எனக்கு அதிகம்.
ஐயா, இப்ப திருவண்ணாமலையை ஒரு நாளைக்கு girivalam சுத்தி வந்தாலே ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம்
நீங்க ஒரு வருடமா girivalam சுத்தி வர்றீங்க, கிட்டத்தட்ட முந்நூறு நாட்களுக்கு மேல.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்களா? அப்ப உங்களுக்கு கால்லாம் வலிக்காதா?
ஆ ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் கொஞ்சம் வலி இருக்கும். கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் தூங்கி ரெஸ்ட்டு. நமக்கு உடம்புக்கு ஃபஸ்ட்டு வந்து அந்த எனர்ஜி கிடைக்கிறதுக்கு என்னென்ன உண்டுமோ அந்தந்த வழிகள்லாம் கொஞ்சம் கடைப்பிடிச்சதுனால கொஞ்சம் நான் தக்க வச்சுக்கிட்டு இன்றைக்கி கண்டினியூவாக இப்போ ஃபஸ்ட்லேயே செருப்பு போட்டு வந்தேன், இப்போ செருப்பு இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ அதனுடைய ஒரு வரம் இதில் கொஞ்சம் இருக்கு, ஒரு பக்கபலம் இருக்க போய் தான் இப்போ செருப்பு இல்லாமல் வர முடியுது.
வர முடியுது
எல்லாத்துக்குமே உதாரணம் அந்த கிரிவல பாதை வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான். சாதாரணமாக சொல்லி மாளாத அவ்வளோதான் சொல்ல முடியாது. லேசாக நான் ஒரு அதாவது எவ்வளோ கடுகு அளவை விட இன்னும் சின்னதாக தான் சொல்லியிருக்கேன். இன்னும் எவ்வளவோ இருக்குது. அவ்வளோவெல்லாம் சொல்கிற அளவுக்கு நம்ம இன்னும் த அந்த ரேஞ்சுக்கு வரல, இன்னும் வர வேண்டிய இருக்குது. வர வர நான் சொல்கிறோம் சாமி.
சொல்லிடுவீங்க.
ஆ
சாமி, திருவண்ணாமலையை girivalam சுத்தி வர்றீங்கல்ல ஐயா, காலையில எத்தனை மணிக்கு நீங்க ஆரம்பிக்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஆறரைக்கு கிளம்புனோம்னா மூணு மணி நேரத்தில் முடிக்கணுங்கிற அந்த ஒரு உத்வேகத்திலேயே தான் வருவேன். அவசரமும் இருக்காது, வேகமும் வேணும், விவேகமும் ரெண்டையும் கலந்து தான் செயல்படுத்துவேன். பார்க்குறவங்களுக்கு என்னடா அவ்வளோ அவசரமாக போகிறோம், அவசரமாக அவசரம் இல்லை, ஒரு சந்தோஷமும் கூட அதில் இருக்கு. எப்படி அந்த மூணு மணி நேரத்தில் வந்துடணும் முடியும். அப்படியாவது இன்னைக்கு டெக்னாலஜி கலத்தி அதில் ஒரு டெக்னாலஜி கூட கலந்துருக்கு. சாதனைங்கிறது எந்த விதத்தில் வேணாலும் பண்ணலாம். இருந்தாலும் முடியாது, சில நேரம் கால் மணி நேரம் கூட ஆயிரும், சில நேரம் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியும் வந்துடுவேன். அப்படியெல்லாம் நான் கணக்கு பார்ப்பேன். ஓ, அப்போ இன்னைக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு அஞ்சு நிமிஷம் மிச்சம் முடியும். அந்த அஞ்சு நிமிஷம் நமக்கு உலகமாக பெருசு சாமி.
ம்.
ஏன்னா ஒரு சேஃப்டிங்கிறது எல்லாம் ஒரு ம மூணு மணி நேரம் கணக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்பப்போ அஞ்சு நிமிஷம் எடுத்தா ஒரு மணி நேரம் எடுத்தா அந்த ஒரு ஒரு மணி நேரமே உலகம் பூராமே சாதனை மாதிரி.
அப்படி சிறுவ சிறுவ அதாவது என்ன சொல்ல, கடுகு சிரித்தா கடுகு சிரித்தாலும் அதனுடைய காரம் சிரிக்காது இல்லை, அது மாதிரி ஒரு விஷயம்.
சாமி, நீங்க girivalam சுத்தி வரீங்கல்ல காலையில, எத்தனை மணிக்கு girivalam சுத்தி வரீங்க?
ஆமாம். ஆ காலையில் ஆறரைக்கு கிளம்ப, இல்லை ஒரு ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவேன்.
சாப்பிட்டு girivalam சுத்தி வருவீங்களா, சாப்பிடாமலே வந்துருவீங்களா?
பெரும்பாலும் ஆசிரமத்தில் எனக்கு அங்கே சூப் ஜூஸு கொடுப்பாங்க, அதை குடிச்சிட்டு கிளம்பி வருவேன்.
ம்,
மத்தியில் எங்கேயாவது ஒரு இடத்துல டீ குடிப்பேன், அந்த இல்லைன்னா வாட்டர் பாட்டில் வாங்கி சாப்பிடுவேன்.
வாங்கிப்பீங்க,
ஆ இடையில ரொம்ப முடியலைன்னா டிஃபன் லைட்டாக டிஃபன் சாப்பிட்டு தான் வருவேன்.
சாப்பிட்டு தான் வருவீங்க.
அது எதையும் ஒழிச்சு வைக்க நான் விரும்பலை சாமி, ஓப்பனாகவே சொல்கிறேன். ரொம்ப பசியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் லைட்டாக ஏதாவது ரெண்டு இட்லியை சாப்பிட்டுட்டு தான் போவேன்.
சரி சரிங்கய்யா, தினந்தோறும் girivalam சுத்தி வரீங்களே, நீங்க எத்தனை மணி நேரம் வந்து ஓய்வு எடுக்கிறீங்க?
ஆமாம். சாயந்தரம் கரெக்டாக ஆறு ஆறரைக்கெல்லாம் படுத்துருவேன் சார். படுத்து மூணு மணிக்கு அஞ்சு. எந்த டைம் எப்படி போனாலும் சரி, பகல் பூரா என்ன எப்படி வேலை இருந்தாலும் ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் கிடைச்சா சும்மா தான் உட்காந்துருப்பேன். ஆறு மணி ஆறரைக்கு படுத்துருவேன். அந்த எந்த வேலை இருந்தாலும் சட்டையே பண்ணுவேன்.
ஐயா, திருவண்ணாமலைய லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாசம் மாசம், வாரம் வாரம், நாட்கள் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா girivalam சுத்தி வராங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம். இதே திருவண்ண ஆ சொல்லுங்கள்
திருவண்ணாமலைய girivalam சுத்தி வர்றதுனால என்ன நன்மை நடக்குது, உங்க கருத்துக்கள் என்ன, அதை கேட்கிறேன்.
சாமி. நீங்கள் நன்மைன்னு ஒரு வார்த்தை கேட்டீங்களா, அதுக்கு இப்போ உதாக உதாரணம் பண்ணுறேன். ஒரு நேரத்தில் இந்த girivalamத்தில் இவ்வளவு கூட்டம் போச்சுதா, அப்போ நன்மை இருக்க போய் தானே அந்த கூட்டம் இப்போ எவ்வளவு கூட்டம் வருது.
இல்ல ஐயா.
ராத்திரியும் பகலும் ஆட்கள் போய்கிட்டே தானே இருக்கிறாங்க. அதான் கடிகாரம் நின்னாலும் கிரிவல பாதையில் ஆட்கள் யாராவது போகாமல் இருக்கிறாங்களா? எப்பவும் அந்த யாத்திரைக்காரங்க போய்கிட்டு தானே இருக்கிறாங்க. அப்போ அதில் வந்து நன்மை இருக்க போய் தானே அந்த ஒரு நன்மை. அது மாதிரி உள்ள ஒரு விஷயத்தை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தில் நாங்களும் எங்களால் முடிஞ்சது ஏதோ ஒரு girivalam. சில பேர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருவாங்க. சாதுக்கள்லையும் நிறைய பேர் இருக்கிறாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை வர்றவங்க இருக்கிறாங்க, இல்லை டைம் கிடைச்சா வர்றவங்க இருக்கிறாங்க. ஒரு நாளில் எப்படியும் ஒரு girivalam வரணும்னு நினைச்சி இருக்கிற சாதுக்களும் இருக்கிறாங்க. அதை நம்ம தவிர்க்க முடியாது. நிறைய பேர் நிறைய ஒரு கோட்பாடுகளோடு சுற்றுறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ இவ்வளவு கூட்டம் இந்த இப்போ கூட வெயிலாக இருந்தால் கூட தயங்கி தயங்கி குழந்தை குட்டிகளோட போகிறவங்க எவ்வளவோ பேர் போக போகிறாங்க. அப்போ அந்த ஒரு நன்மை இருக்க போய் தான் அந்த இது நன்மைங்கிறது கண்டிப்பாக இருக்குது சாமி. அதை பா பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷம்
சரிங்க ஐயா, இந்த thiruvannamalai girivalamத்தை வந்து பாத்தீங்கன்னா எந்த நேரத்துல girivalam சுத்தி வந்தா நல்லது ஐயா?
சாமி. இருபத்தி நாலு மணி நேரம் முகூர்த்தத்துக்குரிய நேரம் தான். ஏதாவது ஒரு நேரம் முகூர்த்தம் நீங்கள் குறிக்காமல் இருந்திருக்கீங்களா? இது வரைக்கும் கல்யாணங்கள் எத்தனையோ கல்யாணங்கள் நடந்திருக்கு. நடந்த அத்தனை கல்யாணத்திலேயும் நடு இரவுல இருந்து நடு உச்சி வரைக்கும் முகூர்த்தங்கள் இது வரைக்கும் குறிக்கப்பட்டிருக்கு. இல்லைன்னு இல்லைன்னு சொல்லி சொல்ல போறீங்களா? அப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துலயும் முகூர்த்த நேரங்கள் இருக்குங்கிறத நீங்க நம்புறீங்க இல்ல? அதுதான் சாமி girivalamே கம்ப்ளீட்டா முகூர்த்த முகூர்த்த நேரம் தான்.
ஐயா, மக்கள் thiruvannamalai girivalamத்தை எங்க ஆரம்பிக்கணும், எங்க முடிக்கணும் ஐயா?
ம் இங்க நிர்ணயிக்கப்பட்ட எட்டு அஷ்டலிங்கம் இருக்கு. ராஜகோபுரத்திலிருந்து தொடங்கி இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், அடுத்தது அந்த வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம். இதுக்கிடையில இடுக்கு பிள்ளையார் கோயில், அதாவது மோட்ச மார்க்கம்னு இப்போ பேர் வச்சிருக்கிறாங்க. இதுக்கிடையில் சூரியலிங்கம் இருக்குது, சந்திரலிங்கம் இருக்குது. இதையெல்லாம் கலந்து எல்லாருமே வர்றாங்க. ஆனால் நிர்ணயிக்கப்பட்டது எட்டு அஷ்டலிங்கங்கள் நமக்கு பெரிய கோயிலுக்கு சுற்றி உள்ள ஒரு காவல் தெய்வங்களாக வச்சு அதையும் வணங்கி வர்றது தான். அதுக்கப்புறம் இந்த மூணையும் கலந்து இப்போ அதுவும் இந்த மூணு ரொம்ப பிரபலமாயிடுச்சு. முதல்ல சூரியலிங்கம், அஷ்டலிங்கம், அந்த மோட்ச மார்க்கமெல்லாம் தெரியாமல் தெரியாமல் இருந்ததுன்னா அஷ்டலிங்கங்களுக்கு உள்ள இப்போ தான் உட்படுத்தி இருக்கு. இப்போ அதுவும் கூட நல்ல பிரபலமாக இருக்கு. அப்போ எல்லாருமே அதையும் வணங்கி தான் போகிறாங்க.
போறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அப்ப அப்ப மறக்காம திருவண்ணாமலைக்கு வர மக்கள்
Tiruvannamalai நீங்கள் ஒரு சின்ன ஒரு கல்லை வச்சு நீங்கள் அதுக்கு பொட்டு வச்சாலும் அதையும் கும்பிட்டுட்டு தான் போகிறாங்க.
பக்தர்கள் கும்பிட்டு தான் போறாங்க.
கண்டிப்பாக கும்பிட்டு போகிறாங்க சாமி.
அப்ப நீங்க சொன்ன இந்த எல்லா லிங்கத்தையும் மறக்காம பக்தர்கள் வணங்கிட்டு போகணும். மத்த எது வணங்கினாலும் வணங்கட்டாலும்
கண்டிப்பாக வணங்கி தான் போகிறாங்க. ஆட்டோக்காரங்களே அதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறாங்க. மலையை காட்டி சில உதாரணங்கள் சுட்டி காட்டுறாங்க. பார்த்தா வெறும் மலை தான், அந்த மலையில் என்ன உருவம் தெரியுது?
ம்
அவங்களுக்கு நம்பிக்கை இருக்க போய் தானே அவ்வளவு மனசு பூர்த்தி அதை நம்புறாங்க. அவங்க சொல்றது மட்டும் இருக்கட்டும், நம்புறது தான் பெரிய விஷயம் சாமி. அப்போ அந்த நம்பிக்கை, தன்னம்பிக்கையும் நம்பிக்கையும் ரெண்டையும் கலந்து அதில் வருது. அவங்க யாரையும் தவிர்க்க முடியாது. நல்லது தான் இதில். திருவேலப்பாவே திருவண்ணாமலைன்னா நல்லது நல்லது நல்லது.
மக்கள் வந்து வரணும்,
கண்டிப்பாக மக்கள் இன்னும் வருவாங்க சாமி. இன்னும் ஒரு பத்து வருஷம் ஆகட்டும், அப்புறம் பாருங்க Tiruvannamalai.
வருவாங்க. சரிங்க ஐயா, திருவண்ணாமலைக்கு தமிழ்நாட்டுல இருந்து மட்டும் மக்கள் வரது இல்லையா, வெளி மாநிலங்கள்ல இருந்து தான் வராங்களாம்.
வெளி மாநிலங்கள், கர்நாடகா,
தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
யார் வந்தாலும் அவங்க வேண்டுதல் நல்லபடியாக நடக்கணும். இந்த கோயில் இன்னும் ரொம்ப பிரபலமாக இப்போ வெளியிலேருந்து ஆட்கள் வரப்போய் தான் அந்த கோயிலோட பிரபலமே வெளிப்படுது. அப்போ அந்த நம்பிக்கை நடைமுறையில் இருக்கிறதுனால தான் ஜனங்க கூடிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்பி எந்த காரியத்தை நம்பி வர்றாங்களோ அப்போ அந்த கோயில் மீது அந்த நம்பிக்கை நடைமுறைக்கு இருந்துகிட்டே இருக்கு.
நம்பி வரவங்களோட நம்பிக்கை நிறைவேறுது, அந்த வேண்டுதல் எல்லாமே நிறைவேறுது.
ஆமா, நம்பிக்கை நிறைவேறுது, நம்பிக்கை நிறைவேற்றப்படுது. ரெண்டுமே இந்த கோயிலை எந்த அளவுக்கு அவங்க மனசு பூர்த்தியா girivalam வந்து வணங்கி போறாங்களோ அவங்களுக்கு அந்த நம்பிக்கை பலன் கொடுக்கறதுனால தான் மீண்டும் மீண்டும் அவங்கள நம்பி இன்னும் வேற ஆட்கள்லாம் வர்றாங்க. அப்ப அந்த வளர்ந்துகிட்டே தான் இருக்க வழியை குன்றல்ல என்னைக்கும் குந்தி போக கொடுக்காது.
ஐயா, திருவண்ணாமலைக்கு எந்தெந்த மாநிலத்தில இருந்துலாம் வராங்க ஐயா?
கிட்டத்தட்ட கர்நாடகா, தெலுங்கானம், ஆந்திரா, நம்ம தமிழ்நாட்டில் சென்னை ரொம்ப பிரதானம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஜில்லாவிலே சென்னை, எனக்கு தெரிஞ்சு சென்னைக்காரங்க அதிகமாக வர்றாங்க. அதுக்கப்புறம் மற்ற ஜில்லாக்கள் உள்ள ஃபஸ்ட்டு சென்னை தான். கவுண்டிங் பண்ணால் சென்னைக்காரங்க தான் அதிகமாக இருக்காங்க.
சரிங்க ஐயா, நீங்க திருவண்ணாமலைய இத்தனை நாட்கள் girivalam சுத்தி வர்றீங்களே, ஏதாவது வேண்டுதல் வச்சிருக்கீங்களா?
ஆ வேண்டுதல் எனக்குன்னு சாமியாருக்கு இனிமேல் வேண்டுதல் நான் என்னத்தை சேர்க்க போகிறேன்?
எனக்கு எனக்கு கிடைக்கிறது தர்மம். அந்த தர்மத்துக்குள்ள எனக்கு ஒரு ஒரு என்ன சொல்ல கையை ஒரு உள்ளங்கை அளவுக்கு நமக்கு டெய்லி வத்தாமல் அது கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதுக்கு மேலே என்ன வேணும் சாமி? அதில் பெரிய நான் ஒன்றும் சொத்தாக சேர்க்க போகிறேன் ஒன்றும் கிடையாது. வரக்கூடிய பக்தர்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ எங்களுக்கு நன்மை தான் சாமி. காசாயம் கட்டிடுறவங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியம் அது. அந்த புண்ணியத்தை விட பெரிய புண்ணியம் எதுவும் இல்லை. காசாயத்துக்குன்னு ஒரு தனி மகத்துவமே இருக்குது சாமி. வெறும் உடையாத்தான் பார்க்குறாங்க, அந்த உடைக்குள்ளேயே ஒரு உருவம் இருக்கு. அந்த உருவத்துக்கு நாம வடிவம் கொடுக்குறோம். எவ்வளவு ஜனங்க வர்றாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த காசாயத்துக்கு ரொம்ப புகழும் பெருமையும் அருளும் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
சாமி உங்க பேரு?
சீனிவாசன், ஆர் சீனிவாசன்.
சீனிவாசன். உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது ஐயா?
அறுபத்தி இந்த தை மாதம் வந்து அறுபத்தி ஏழு பிறகு.
ஏழு. உங்களுக்கு குடும்பம்லாம் இருக்கா?
நல்லா இருக்காங்க. நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டு வெளியே வந்தேன். அதுவும் ஒரு
எத்தனை எத்தனை வயசுல நீங்க வெளில வந்தீங்க?
கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துலேருந்தே வெளியில் தான் இருக்கேன்.
வெளியில தான் இருக்கீங்க.
ஆமாம், ரெண்டாயிரத்துலேருந்தே.
உங்களுக்கு எத்தனை பசங்க ஐயா?
பசங்க ரெண்டு பசங்க இருக்காங்க.
இருக்காங்க.
ஆமாம், சின்ன குழந்தைங்க இருக்குமே வெளியே வந்து.
சரிங்க ஐயா. குழந்தைங்க இருக்கும்போது நீங்க வந்துட்டீங்க. ஐயா நீங்க ஜிம்முக்கெல்லாம் போவீங்களா?
ஆ சின்ன வயசுலேருந்தே உடற்பயிற்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். யோகா, ஜிம்மு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்.
இப்பவும் அது பிடிக்கும் சாமி.
இப்போ செய்றீங்க.
ஆமாம், இப்பவும் அது ரொம்ப ரொம்ப ஆ இப்போ இப்போ எனக்கு ஒரு சாமி எனக்கு அதுக்குள்ள ஒரு செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இப்போ என்ன நல்லா ஐயா செய்றீங்க? இப்போ என்ன நல்லா செய்றீங்க?
கர்லாக்கட்டை சுற்றுவேன்,
சூப்பர் ஐயா.
டம்பிள்ஸ் இருக்குது, வெயிட் லிஃப்ட் அங்கே தூக்குறதுக்கு அதில் ஒரு ஒரு ஜிம்மே ஒரு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் ரூபா இருக்கும் ஒன்று இறக்கிருக்காங்க எனக்கு. ஆமாம் ஆமாம் சாமி, அவங்களும் செய்வாங்க, அவங்களும் செய்வாங்க.
உங்களுக்காகவே தனியா அவங்களும் செய்வாங்க.
அவங்க கிரியா
அந்த ஜிம் செட்டப்லாம் நாங்க பார்க்கணுமே ஐயா.
கிரியா கிளாஸ் நடக்கும் சாமி.
ம்.
கிரியான்னு சொல்லி கிளாஸ் நடக்கும். அதாவது உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை அவர் கரெக்டாக சொல்லுவார். அந்த அளவுக்கு கிரியாங்கிறதுல டேலண்ட் உள்ள ஆள் அவர்.
அவரு
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே அவர் வெளிப்படுத்துகிற அளவுக்கு அந்த கிரியாவில் அவர் தேர்ந்த ஆள்.
அவர் பேர் ஐயா?
ஆ நம்ம ஊட்டிக்காரர் தான், ரமேஷ் அவர் பேர்.
ஆ, ரமேஷ்.
ஆ ரமேஷ்.
அவர் அந்த ஆசிரமம் எங்க ஐயா இருக்கு?
நம்ம உதவுங்கரங்கள் ரோடு இருக்குல்ல, அந்த வேடியப்பனூர் ரூட்லேயே நேரு வாங்க.
ஆ
நேராக வேடியப்பனூர் வந்து வேடியப்பனூர் திரும்பாமல் ரைட்டில் தேவானந்தல் திரும்பும். அதுலேயே ஒரு போர்டு வச்சுருக்கோம், ஆனந்தம் பரிபூர்ணம் ஒரு போர்டு வச்சுருக்கோம். அந்த ஏரிக்கரை வந்து ஏரிக்கரையில் தான் அதில் ஒரு ஆர்ச்சி வச்சுருக்கோம், ஆனந்தம் பரிபூர்ணம். அது உள்ளே வந்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு தள்ளி வந்தீங்கன்னா பெரிய பில்டிங் தெரியும். அதுதான் ஆனந்தம் பரிபூர்ணம்.
சரிங்க ஐயா. நீங்க ஜிம்லாம் ஒர்க் அவுட் பண்றீங்க போல, அதான் உடம்பு இவ்வளோ கட்டு மஸ்தா வச்சிருக்கீங்க.
ஆ
அதனால கண்டிப்பா நாங்க வந்து நீங்க என்னெல்லாம் ஒர்க் பண்றீங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்கிறோம்.
வாங்க வாங்க வாங்க, கண்டிப்பாக வாழ்க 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 வாழ்க.
ஏன்னா எங்களுக்கு ஒரு ஆசை.
நல்லா இருக்கணும்,
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க திருவண்ணாமலையை girivalam சுத்தி வர்றது எங்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
நல்லா இருக்கணும் சாமி.
ஏன்னா வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல,
நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுஷா இருக்கணும்.
ஆஹ் சரிங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, நீங்க வந்து பல மாதங்களா பல நாட்களா girivalam சுத்தி வந்துட்டு இருக்கீங்க.
நான் girivalam வரும்போதெல்லாம் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்பப்போ என்ன நீங்கள், ஆமாம், சில நேரம் உங்களுக்கு டைம் கிடைக்கிறது இல்லை, எனக்கும் டைம் அதில் ஒத்து போகிறதில்ல.
என்னை பார்த்துதான் இருக்கீங்களா? அதான் நானும் உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இவர் என்ன தினமும் போயிட்டு இருக்காரு.
அபூர்வமாக சேரும்போது என்னை கலந்துக்கிறீங்க.
ம்
போதும் சாமி. திருவண்ணாமலை அண்ணாமலையாருங்கிறது இப்படி தான் சாமி. ஏன்னா எப்போதுமே நம்ம கோயிலுக்குள்ளெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் தான் உள்ளே போவேன். அது மாதிரி தான் இந்த விஷயம்.
ம்
அதில் அந்த வருஷம் பூரா எவ்வளோ நாள் போகாமல் இருக்குமோ அந்த ஒரே நாளில் அந்த அருள் கிடைச்ச மாதிரி தான் இந்த, அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாற்றங்கள். நம்ம அந்த இந்த ஊர் இந்த ஊரும் சரி, ஊர் ஜனங்களும் சரி, இந்த கோயிலும் சரி, இங்கே வரக்கூடிய ஜனங்களும் சரி, எல்லாருக்குமே ஒரு குடுக்க வாங்க ஒரு விஷயம் அதில் இருந்துகிட்டு இருக்கு சாமி. அது போதும் சாமி.
சரிங்க ஐயா, திருவண்ணாமலைய கோயிலுக்குள்ள போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து girivalam சுத்தலாமா, இல்ல டைரக்டா வந்து girivalam மட்டும் சுத்திட்டு நம்ம ஊருக்கு போயிடலாமா?
ஆ ஆ கோயிலை சுற்றிட்டு வந்து நீங்கள் வெளியே இருந்தால் கொஞ்சம் டவுன் ஆகும். ஏன்னா இன்னைக்கு டெக்னாலஜி காலம். அன்னைக்கு இருந்த ஒரு ஆரோக்கியம் அன்னைக்கு கம்மி. சரி சாயந்தரம் போவோமே அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை உள்ளவங்களுக்கு இல்லை. சில பேர் வந்து girivalam முடிச்சுட்டு தான் பெரும்பாலும் கோயிலுக்குள்ளே போய் தரிசனத்துக்கு போவாங்க.
ஏன்னா இப்ப கோயிலுக்குள்ள போயிட்டு பார்க்க முடியல ஐயா.
பெரும்பாலும் அப்படித்தான்.
ஏன்னா பல மணி நேரங்கள் ஆகுது.
ஆமாம், கியூ, ஆமாம், கூட்டம் அதிகமாகி போச்சு.
அதனால
அவங்களாலையும் கட்டு கட்டுப்படுத்த முடியல சாமி. அவங்களே யாரும் க குறை சொல்ல முடியாது. காரணம், கியூ அதிகமாகும்போது எல்லாருமே ஒரு ரெண்டு நிமிஷம் திருப்தியாக ஒரு செகண்டாவது நின்று கும்பிடணும் அப்படிங்கிற வேண்டுதல் வரும்போது கொஞ்சம் தள்ளலும் ஒரு நெருக்கலுமா இருக்கிறதுனால கோயில்காரங்களே யாரையும் குறை சொல்ல முடியாது.
அதுக்கு தான் ஐயா கேக்குறேன், இப்ப கோவிலுக்குள்ள போயிட்டு சாமி கும்பிடுற பலன் வந்து பார்த்தோன்னா girivalam சுத்தினா கிடைச்சிருமான்னு கேக்குறேன்.
ஆமாம், கிடைக்க அவன் சாமியே உள்ளே போக முடிஞ்சாலும் இல்லைன்னா திருவண்ணாமலையில் அண்ணாமலையில் அருள் கண்டிப்பாக நம்பிக்கையில் கிடைக்கிற ஒரு அருள் தான் அது. நம்புறவங்க யாரும் கெட்டு போனதா கிடையாது.
கெட்டு போவதில்லை.
திருவண்ணாமலையில் கண்டிப்பாக கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. அப்படித்தான் நம்ம சொல்லுவோம். கொஞ்சம் ரெண்டு நாள் முன்ன பின்ன இருக்குமே ஒழிய, அதாவது ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு தான் என்றைக்குமே. தோல்விங்கிறதுக்கு இதில் பேச்சே கிடையாது சார். அதாவது பிறப்பு மட்டும்தான் நம்ம கணக்கெடுக்குமே, அந்த இறப்பை யாரும் கணக்கெடுக்கிறது இல்லை. அது மாதிரி தான் இதில் என்றைக்குமே நம்ம வாழணும் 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 வாழணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுதான் இதில் உள்ள.
சரிங்க ஐயா, உங்களுடைய ஆன்மீக பயணம் வந்து சிறப்பாக அமைய நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம்.
ஆ சரி,
நன்றி ஐயா, உங்களுடைய அனுபவங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணது எங்களுக்கு.
எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வாழ்க, நல்லதே நடக்கும் சாமி. ஜெய ஸ்ரீராம்.
சரிங்க, நன்றி நன்றி ஐயா.
ஆனந்தம் பறிப்போம். வர்றேன் ஐயா.
ஆ.